எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் வீடு லாட்ஜாக மாறிட்டு இருக்கு. அதாவது குணசேகரன் வீட்டுக்குள் நுழைந்ததும் வீட்டை விட்டு நான்கு பெண்களும் வெளியே வந்துட்டாங்க. இதை ப இந்த சான்ஸை பயன்படுத்தி அறிவுக்கரசி சமைப்பதற்கு ஒரு ஆள் கூட்டிகிட்டு வர்றேன்னு சொல்லி அவங்க பெரியம்மாவை அறிமுகப்படுத்தி வச்சு அந்த பெரியம்மாவை இங்கேயே உட்கார வச்சுட்டான். அடுத்ததாக நிச்சயதார்த்தம் கல்யாணம் என்பதால் அன்புக்கரசியையும் கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டிலேயே தங்க வைத்து விட்டார். தற்போது சக்தியின் பிஸ்னஸில் பார்ட்னராக நுழைந்த குந்தவையும் குணசேகரன் வீட்டிலேயே இருக்கிறார். கரிகாலன் என்ன சொந்தத்தில் அங்கே இருக்கிறார்னு தெரியல. ஆக மொத்தத்தில் சொந்தமே இல்லாதவர்கள் தான் இந்த வீட்டில் இருக்காங்க. இதில் வேற குணசேகரன் அம்மா நான்கு பெண்களையும் வீட்டுக்கு வர வச்சு ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லி தர்ஷனை தூது அனுப்புகிறார். தர்ஷனுக்கு சுத்தமாகவே ஈஸ்வரியை கண்டா பிடிக்காது, அம்மானு கூட மதிக்க மாட்டேன். ஆனால் இப்போது வேற வழி இல்லாமல் ஈஸ்வரிக்கு ஃபோன் போட்டு உங்களை பார்த்து பேசணும்மா அப்படின்னு சென்டிமெண்ட் ட்ராமாவாக போடுறான். அந்த வகையில் தர்ஷனுக்காக ராமேஸ்வரம் போகவும் வீட்டிற்கு வரவும் நான்கு பெண்களும் முடிவெடுக்கப் போகிறார்கள். இதற்கு பருத்தி மூட்டை பேசாமையே குடோன்ல இருந்திருக்கலாம் என்பதற்கு ஏற்ற மாதிரி தான் இவர்களுடைய லட்சியமும் இருக்குது. குந்தவை செய்வதெல்லாம் செய்துவிட்டு தற்போது சக்தியிடம் உனக்கு தொந்தரவாக இருக்குதுன்னா நான் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுகிறேன் என்று டிராமாவை போடுகிறாள். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அறிவுக்கரசியும் குந்தவையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி குணசேகரன் வீட்டுக்கு வந்தது போல் தெரிகிறது. குணசேகரன் குடும்பத்தை காலி பண்ண வேண்டும்னு பிளான் பண்ணி தான் ஒவ்வொருவராக சிக்க வைத்து வருகிறார். இதில் சக்தியும் சிக்கிக்கொண்டார், கதிரும் மாட்டிக்கொண்டார் என்பதற்கேற்ற அறிவுக்கரசி என்ன செய்தாலும் அதை நம்பிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் அண்ணனையே ஏமாற்றும் அளவிற்கு சொத்துக்களை தன் பெயரில் மாற்றிக்கொண்டு மிகப்பெரிய துரோகியாகவும் கதிர் மாறிட்டார். கதிரை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் குணசேகரனும் தெனாவட்டில் இருக்கிறார். ஆனால் அப்பப்போ சக்திக்கு மட்டும் கோபம் வந்துடுது. அறிவுக்கரசி குடும்பத்தை பார்த்தாலே சக்திக்கு பிடிக்கல. ஆனாலும் இந்த குடும்பத்துடன் சம்பந்தம் பேசுவதற்கு சக்தி எந்தவித மறுப்பும் தெரி தெரிவிக்காமல் தலையாட்டிட்டு தான் இருக்கிறார். இதில் வேற எனக்குன்னு சுயமாக சிந்திக்கிற பொறுப்பு இருக்குது, எந்த முடிவாக இருந்தாலும் நானே எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அன்னிகிட்ட சண்டை போடுறான். தற்போது அந்த பேச்சு எல்லாம் காற்றோட பறந்து போய்விட்டது என்பதற்கேற்ற மாதிரி குந்தவை சொல்வதை கேட்டுதான் இப்போது சக்தி இருக்கிறார்.